நேயர்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கூடிய சனிப்பெயர்ச்சியினுடைய வக்ர சனி பெயர்ச்சி, அதாவது சனீஸ்வர பகவான் இப்பொழுது கும்பராசிலிருந்து மீனராசியில் ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இந்த பெயர்ச்சியான சனீஸ்வரர் 13/7/2025 முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை, அதாவது 135 நாட்கள் வக்ரகதியில் மீன ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். அப்படி இந்த மீன ராசியில் அவர் சஞ்சரிப்பதனால நமக்கு இந்த வக்ரச்சனியால் 12 ராசிக்கும் என்ன பலன்கள் பரிகாரங்கள் என்பதை நான் வழங்குவதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இப்பொழுது நாம் பலன்களுக்கு செல்வோம். இப்போது கடகராசி அன்பர்களே, இப்போ உங்களுக்கு பார்க்கின்ற பொழுது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ல் வந்து சனீஸ்வரர் இருக்கார். இப்போ இந்த 9ஆம்ங்கிறது வந்து சுபஸ்தானம், திரிகோணஸ்தானம். இப்போ இந்த ஸ்தானத்தால் சனீஸ்வரரால் உங்களுக்கு கெடுதல்கள் மேக்சிமம் வராது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு கெட்டவர் சுபஸ்தானம் சென்றாலே தன்னுடைய கெடுதல் தன்மையை மாற்றிக்கொள்வார். மேலும் கடகலக்னத்துக்கு நல்லவர் இல்லைதான், ஆனாலும் ஒரு கேந்திரம் அவர் கையிலே இருக்கின்றன அல்லவா? அந்த கேந்திரத்துக்கு இந்த திரிகோண பாவம் நல்ல விதமான ஒரு இயக்கத்தை, அதாவது சாதகமான விஷயத்தை, 7, 8 கூடிய ஆதிபத்தியத்தினுடைய சாதகமான விஷயங்களை கொஞ்சம் தாமதமாக பிறருடைய உதவியால், அதிக முயற்சியால், இரவு பகல் பாராது உழைத்து தெய்வ அனுகிரகத்தோடு நீங்கள் செய்து முடிப்பதற்கு இந்த 9இல் இருக்கக்கூடிய பாக்கியஸ்தான சனீஸ்வரர் எந்த வகையிலாவது உங்களுக்கு பலனளிக்க பரிணமிப்பார். அதில் எந்த ஒரு அமைப்பும் உங்களுக்கு சீராக வந்து சேரும். அதாவது சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். இப்போ இந்த ராசியில் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் எந்த பாவங்களை எல்லாம் பார்க்குறார் பார்த்தீங்கன்னா, அருமையான பாவங்களை பார்க்குறார். உபஜய வீடுகள் என்று சொல்லக்கூடிய 4 வீடுகளில் 3 வீடுகளுக்கு அவருடைய பார்வைகள் இருக்குது. 3, 6, 11. இங்கே சனீஸ்வருடைய பார்வை மிகவும் சிறப்புடைய ஒன்றாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ 3ஆம் இடத்துக்கு இவருடைய பார்வை என்று உங்களுடைய முயற்சி, ஊக்கம், தன்னம்பிக்கை, பிறருடைய உதவி, ஏதேனும் ஒரு வகையில் உங்கள் திறமையில் நீங்கள் சாதிக்க நினைப்பது, இவைகளெல்லாம் எந்த வகையிலும் தடைகள் இருக்கும், சிரமம் இருக்கும். ஆனாலும் ஒரு உங்களுடைய ஆள்பலத்தாலும் உங்கள் முயற்சியாலும் பக்தியாலும் அது கைகூடி வரும். 6ஆம் இடத்துக்கு இவருடைய பார்வை இருப்பதனால வேலை எப்படியும் கிடைக்கும், அதை மாற்றம் இல்லை. பளு அதிகம் இருக்கும், நீங்கள் அதை பார்க்கக்கூடாது. நீங்கள் முன்னேற வேண்டும் அல்லவா, அந்த வேலையில் சபாஸ் பெற வேண்டும் அல்லவா, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் அல்லவா, இதுக்கெல்லாம் அந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பெரிதும் பிறரால் உதவியாக இருக்கும். சரீர உபாதைகளோ, மேலும் அதில் ஏதேனும் ஒரு சிக்காக இருந்து வரக்கூடிய நிலைகளோ, இல்லை வந்து பயமுறுத்தக்கூடிய உங்களுடைய அந்த உடலில் இருக்கக்கூடிய நோய்களோ இவைகள்லாம் சற்று சீராகுவதற்கு தக்க மருத்துவ ஆலோசனைகளும் தெய்வ பலமும் பூஜை ஓமங்களும் நல்லோர்களுடைய ஆசையும் கஷேத்ராடனமும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழிவகுத்து ஆரோக்கியத்தை உண்டாக்கும். எதிரிகளிலிருந்து கூட கடன் வழக்கு விவகாரம் கூட ஒரு நிவர்த்தியாவதற்கான சந்தர்ப்பத்தையும் இந்த ஆறாம் இட பார்வையினால் சனியால் சாதகத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஆதாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11க்கு இவரது பார்வை இருக்குது. இது மிகவும் லாபகரத்தை உண்டாக்கக்கூடியது. ஆனால் அதே சமயத்தில் இந்த ராசிக்கு பாதகஸ்தானம். நீங்கள் ஒன்றை பெறுறதுக்கு ஒன்றை கொடுத்தா தான் நடக்கும். அது கொடுத்தாலும் நடக்கணும்ல. இப்போ நம்ம ஒரு வேலையோ படிப்போ நம்ம எதிர்பார்ப்போ ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும். அது தொழிலாக இருக்கட்டும், இல்லை கடனாக இருக்கட்டும், சுப விஷயமாக இருக்கட்டும், தன்னுடைய தேவையாக இருக்கட்டும். ஆக ஒருத்தருடைய உதவி தேவை அல்லவா? அந்த உதவிக்கு வந்து ஒன்று ஆள்பலம் இல்லை பணபலம். இதை கொடுத்தாலும் அவங்க செய்து தரணும்ல. ஆக நீங்கள் ஒன்றை பெறுவதற்கு என்ன திறமை தகுதிகள் இருந்தாலும் அது உடனே நடக்காது. பிறர் உதவி, பணம் செலவழிப்பது, ஆள்பலம், இறை சக்தி, இந்த முயற்சியால் தான் பாதகங்கள் செய்து சில சாதகங்களை நீங்கள் பெற முடியும். ஆனால் பாதகத்தால் உங்களுக்கு நன்மை இருக்குது, அதை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். தனக்கு மூத்தவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய தயவுகளை கண்டிப்பாக அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அது மட்டுமல்ல, இரத்த பந்துக்களாலும் நண்பர்களாலும் தன்னிலும் மேம்பட்ட முக்கியமான விஐபிகளாலும் கூட உங்களுக்கு எந்த வகையிலும் ஜீவனமோ குடும்பமோ தன் முயற்சியோ தன் விருப்பமோ இதில் ஒன்று ஏதேனும் ஒன்று ஈடேறலாம். திருமணங்கள் தாமதமாகும். ஆனாலும் தக்க பரிகாரங்களை மேற்கொண்டால் அந்த தடைகளை மீறி முடிவாக அவைகள் நல்லவையாக அமையக்கூடும். ஆக நல்லவர்கிட்ட எல்லோரையும் நன்கு பயன்படுத்தி கொண்டு நன்மைகளையும் சில பாதகங்களையும் கலந்து அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பாக்கியஸ்தானத்துடன் sani peyarchi தரக்கூடும். மேலும் சிலர் தன் குடும்பத்தை விட்டு ஜீவனத்திற்காக அதிகம் வெளி செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அதாவது தன் சொந்த ஊரிலிருந்து வெளியூரோ வெளிநாடோ இதற்கான முயற்சி ஈடேறும். அது படிப்பாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி. பக்தியிலும் ஈடுபாடு கொண்டு குலதெய்வ வழிபாடு பூஜைகளையும் செய்து தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்வீர்கள். உங்களுக்கு இந்த 9ஆம் இட சனியில் வரக்கூடிய எண்ணியலில் நல்ல பலன் என்ன? 11, 47, 75 இந்த எண்களால் உங்களுக்கு சாதகமே. நீங்கள் வடமேற்கு வடக்கு திசை செய்யக்கூடிய பயணம், முயற்சிகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள் இதனால் உங்களுக்கு நன்மைகளே ஏற்படும். மற்றும் பரிகாரம் பார்க்கிற போது அபிஷேகங்கள் செய்வது, நீர் தானம் செய்வது, இதெல்லாம் செய்து கொண்டால் கண்டிப்பாக நல்ல பலன்களை எளிதில் பெற முடியும். வழிபாட்டு ஸ்தலம் சேத்திரபுரம் என்ற சேத்திர பாலபுரம் என்று இருக்கக்கூடிய அந்த பைரவரை, தனி பைரவரை வழிபாடு செய்வதும், சமயபுரம் சென்று அம்பாளை மாரியம்மாளை வழிபடுவதும், உப்பிலியப்பர் என்று சொல்லக்கூடிய பெரிய பெருமாள் அவரை சென்று தரிசிப்பதும், இவைகளெல்லாம் உங்களுக்கு இந்த பாக்கியஸ்தானத்தால் வரும் நற்பலன்களை நீங்கள் மேலும் கூட்டிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.